ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஜூன் 2024. கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்தை பார்ப்போம். இப்போது சகஜ மற்றும் சதா கர்மயோகி, அதாவது நிரந்தர நிர்விகல்ப சமாதியில் தீய எண்ணங்களற்ற நிலை இருக்கக்கூடிய சகஜ யோகி ஆகுங்கள். யார் சதா கர்ம யோகியாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா பண்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். தர்மம் மற்றும் கர்மம் இரண்டையும் அப்படியே பிரிக்க முடியாது. எந்த ஒரு செயல் செய்தாலும் தர்மம், அதாவது தாரணை கூட சம்பூர்ணமானதாக இருக்க வேண்டும். கர்மத்தில் பிஸியாக இருக்கும்போது தாரணையும் அந்த அளவு இருக்க வேண்டும். தராசின் இரு பக்கமும் சமமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சிரேஷ்ட அல்லது தெய்வீக புத்திவான் கர்மயோகி ஆத்மா என சொல்ல முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் பற்றி தந்தை மிக அழகாக விளக்குகிறார். பாருங்கள், BAPDADA குழந்தைகள் அனைவரிடமும் இந்த சிரேஷ்ட பாவனை வைக்கிறார், நம்பிக்கை வைக்கிறார். குறைந்தது 6 மாதத்தில் 6 மாதம் எப்போது முடிவடையும்? மே மாதத்தில். மேயில் மே மே நான் நான் என்பது முடிந்துவிட வேண்டும். BAPDADA பிறகும் மார்ஜின் சமயத்திற்கான இடைவெளி தருகிறார். குறைந்தது 6 மாதத்தில் BAPDADA முன்பும் என்ன சொன்னாரோ, மேலும் முந்தைய சீசனில் என்ன வேலை கொடுத்தாரோ, அதாவது தன்னை ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவத்தில் கொண்டு வாருங்கள். சத்யுக சிருஷ்டியின் ஜீவன் முக்தி நிலை இல்லை, சங்கமயுகத்தின் ஜீவன் முக்தி ஸ்டேஜ். எந்த ஒரு விக்னம், பரிஸ்திதிகள், சாதனங்கள் அல்லது நான் மற்றும் எனது தேக அபிமானத்தில் நான் மற்றும் தேக அபிமானத்தின் எனது சேவை, இவை அனைத்தின் பிரபாவத்திலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். நானும் விடுபட்டு இருக்க விரும்பினேன், ஆனால் விக்னம் வந்துவிட்டது இல்லையா, இந்த விஷயமே பெரிதாகிவிட்டது இல்லையா என்று அந்த மாதிரி சொல்லக்கூடாது. சிறிய விஷயமும் சென்றுவிடும். இந்த மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது, இது மிகப்பெரிய பேப்பராக இருந்தது, பெரிய விக்னமாக இருந்தது, பெரிய பரஸ்திதி இருந்தது. எவ்வளவுதான் பெரியதிலும் பெரிய பரஸ்திதி விக்னம் சாதனங்களின் கவர்ச்சி எதிரில் வந்தாலும் எதிர்கொள்ளத்தான் செய்யும் என்பதை முன்பே சொல்லிவிட்டார். ஆனால் குறைந்தது 6 மாதத்தில் 75% விடுபட முடியுமா? BAPDADA 100% என்று சொல்லவில்லை, 75%, முக்கால் பாகமே வர வேண்டும். அப்போது முழுமையாக சென்றடைவீர்கள் இல்லையா? ஆக 6 மாதத்தில் ஒரு மாதம் கூட இல்லை. 6 மாதம் கொடுக்கிறார், வருடத்தில் பாதி. அப்போது இந்த தேதியை தீர்மானிக்க முடியாதா? பாருங்கள், தாதிகள் சொல்லியிருக்கிறார்கள், தீர்மானிங்கள். தாதிகளின் கட்டளையையோ ஏற்று நடக்க வேண்டும் இல்லையா? ரிசல்ட்டை பார்த்து BAPDADA தாமாகவே கவர்ச்சியில் வருவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பவித்ரதாவின் சக்தியை பற்றி பாபா அதற்கு எவ்வளவு மகிமை உண்டு என்று கூறுகின்றார் பாருங்கள். இன்று BAPDADA தம்முடைய மிக புனிதமான, மிக உயர்ந்த, மிக அதிர்ஷ்டசாலியான, மிக இனிமையான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். முழு உலகத்திலும் ஒவ்வொரு சமயமும் மிக புனிதமான ஆத்மாக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கூட மிக புனிதமானவர்கள். ஆனால் சிரேஷ்ட ஆத்மாக்கள். நீங்கள் இயற்கையை வென்றவராகி இயற்கையையும் கூட சத்தோ பிரதானாக்கி விடுவீர்கள். உங்களது பவித்ரதாவின் சக்தி இயற்கையையும் கூட சத்தோ பிரதான பவித்திரமாக ஆக்கிவிடும். எனவே ஆத்மாக்கள் நீங்கள் அனைவரும் இயற்கையின் இந்த சரீரத்தையும் கூட பவித்திரமானதாக பெறுகிறீர்கள். உங்களது பவித்திரதாவின் சக்தி உலகின் ஜட சைத்தன்யமான அனைத்தையும் பவித்திரமாக்கி விடுகிறது. எனவே உங்களுக்கு சரீரமும் கூட பவித்திரமானதாக கிடைக்கிறது. ஆத்மாவும் பவித்திரம், சரீரமும் பவித்திரம் மற்றும் இயற்கையின் சாதனங்களும் சத்தோப்பிரதான பாவனமாக ஆகின்றன. எனவே உலகில் மிக புனிதமான ஆத்மாக்கள் நீங்கள் மிக புனிதமானவர்களாக இருக்கிறீர்களா? நாம் உலகிலேயே மிக புனிதமான ஆத்மாக்கள் என்று தன்னைத்தான் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? மிக உயர்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். ஏன் மிக உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள்? ஏனென்றால் உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவானை பற்றி அறிந்து கொண்டு விட்டீர்கள். உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை மூலம் உயர்ந்தவரிலும் உயர்ந்த ஆத்மாக்களாக ஆகியிருக்கின்றீர்கள். சாதாரண ஸ்மிருதி, உள்ளுணர்வு, திருஷ்டி, செயல் அனைத்தையும் மாற்றியும் சிரேஷ்ட ஸ்மிருதி சொரூபம், சிரேஷ்ட உள்ளுணர்வு, சிரேஷ்ட திருஷ்டி ஆகிவிட்டது. யாரையாவது சந்திக்கிறீர்கள் என்றாலும் எந்த உள்ளுணர்வோடு சந்திக்கிறீர்கள்? சகோதரத்துவத்தின் உள்ளுணர்வோடு.
ஆத்மீக திருஷ்டியோடு, நன்மையின் பாவனையோடு, பிரபு பரிவாரத்தின் பாவனையோடு ஆக மிக உயர்ந்தவராகிவிட்டீர்கள் இல்லையா? மாறிவிட்டீர்கள் இல்லையா? மேலும் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 7/7/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 11/11/2000. மதுவன். தலைப்பு: சம்பூர்ண நிலையை அருகாமை மூலமாக வெளிப்படுத்தி மிகச்சிறந்த நேரத்தை அருகாமையில் கொண்டு வாருங்கள். இன்று BAPDADA தம்முடைய மிக புனிதமான, மிக உயர்ந்த, மிக அதிர்ஷ்டசாலியான, மிக இனிமையான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். முழு உலகத்திலும் கூட மிக புனிதமானவர்கள். ஆனால் சிரேஷ்ட ஆத்மாக்கள் நீங்கள் இயற்கையை வென்றவராகி இயற்கையையும் கூட சதோ பிரதான் ஆக்கி விடுவீர்கள். உங்களது பவித்ரதாவின் சக்தி இயற்கையையும் கூட சதோ பிரதான பவித்திரமாக ஆக்கிவிடும். எனவே ஆத்மாக்கள் நீங்கள் அனைவரும் இயற்கையின் இந்த சரீரத்தையும் கூட பவித்திரமாக பெறுகிறீர்கள். அனைவரும் இயற்கையின் இந்த பவித்திரத்தின் சக்தி மூலம் ஜட சைத்தன்யமான அனைத்தையும் பவித்திரமாக்கி விடுகிறது. மேலும் பிறகு உலகிலேயே மிக பெரும் செல்வந்தரும் கூட பிராமண ஆத்மா சத்திரியர் இல்லை, பிராமணர். பிராமண ஆத்மா நிச்சயத்துடன் அனுபவம் செய்கிறார். நான் சிரேஷ்ட ஆத்மா, நான் இன்னார் இல்லை. ஆத்மா உலகின் மிக உயர்ந்த செல்வந்தர். பிராமணர் என்றால் உலகிலேயே மிக பெரும் செல்வந்தர். ஏன் என்றால் பிராமண ஆத்மாவுக்காக பரமாத்மா நினைவு மூலம் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம். ஆக நாள் முழுவதிலும் எத்தனை அடி எடுத்து வைக்கிறீர்கள்? ஒவ்வொரு அடியிலும் பல மடங்காக நாள் முழுவதும் எத்தனை கோடி ஆகிவிட்டது. BAPDADA இப்பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் குழந்தைகளை ரிவைஸ் செய்ய வைக்கிறார். அது என்னவென்று தெரிந்து கொண்டிருக்கிறீர்களா? சிரேஷ்ட சமயத்தை அருகில் கொண்டு வாருங்கள். கொண்டு வருபவர்கள் யார்? நீங்களா அல்லது வேறு யாராவதா? அத்தகைய அழகிய சிரேஷ்ட சமயத்தை அருகில் கொண்டு வருபவர்கள் நீங்கள் அனைவரும் தான். அப்படியென்றால் கை உயர்த்துங்கள். நல்லது. இப்போது இரண்டாவது விஷயமும் உள்ளது.
ஹே வள்ளலின் குழந்தைகள், மாஸ்டர் வள்ளல்களே, நீங்கள் எப்போது உங்கள் மாஸ்டர் வள்ளல் தன்மையின் பாற்றை தீவிர வேகத்தில் உலகின் முன்னால் பிரத்யட்சம் செய்வீர்கள்? அல்லது திரைக்கு உள்ளே தயாராகி கொண்டிருக்கிறீர்களா? ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்களா? உலக மாற்றத்திற்கான நிமித்த ஆத்மாக்கள் இப்போது உலகத்தின் ஆத்மாக்கள் மீது இரக்கம் கொள்ளுங்கள். நடக்கத்தான் போகிறது, இதுவோ நிச்சயிக்கப்பட்டதாகும். மேலும் BAPDADA கூறுகிறார், BAPDADA குழந்தைகள் அனைவரிடமும் இந்த சிரேஷ்ட பாவனை வைக்கிறார், நம்பிக்கை வைக்கிறார். குறைந்தது 6 மாதத்தில் 6 மாதம் எப்போது முடிவடையும்? மே மாதத்தில். மேயில் மே மே, அதாவது நான் நான் என்பது முடிந்துவிட வேண்டும். BAPDADA பிறகும் மார்ஜின் சமயத்திற்கான இடைவெளி தருகிறார். குறைந்தது 6 மாதத்தில் BAPDADA முன்பும் என்ன சொன்னாரோ, மேலும் முந்தைய சீசனில் என்ன வேலை கொடுத்தாரோ, அதாவது தன்னை ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவத்தை கொண்டு வாருங்கள் என்று கூறுகிறார். இவ்வாறு சொல்லக்கூடாது, நானும் அதிகம் சாக வேண்டியிருக்கும், இறந்து விடுங்கள் அல்லது உயிர் வாழுங்கள், ஆனால் ஆகியே தீர வேண்டும். இந்த சாவது இனிமையான சாவதாகும். இந்த சாவில் துக்கம் ஏற்படுவதில்லை. இந்த சாவது அநேகரின் நன்மைக்காக சாவதாகும். பிரம்ம பாபா மீது அன்பு உள்ளது இல்லையா? அதனால்தான் பிரம்மகுமாரிகள் அல்லது பிரம்மகுமார் என சொல்லிக் கொள்கிறீர்கள் இல்லையா? ஒரு வினாடியில் ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை பெற்றுக்கொள்வது கொள்ளுங்கள் என்று சவால் விடுகிறீர்கள் என்றால் இப்போது ஒரு வினாடியில் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான கவனம் வைக்க வேண்டும். இரட்டை அயல் நாட்டினருடன் உரையாடல் செய்கின்றார். வரதானம் பயனுள்ளதாக்குவதற்கான விதி மூலம் வெற்றிக்கான வரதானத்தை பெறக்கூடிய வரதானி மூர்த்தி ஆகுக. ஸ்லோகன்: பரமாத்மா விருது பெறுவதற்கு வீணானவற்றையும் எதிர்மாறையானவற்றையும் தவிர்த்து விடுங்கள். ஓம் சாந்தி.
மனது என்று முன்னோடு இசைந்தாடவே, ஆத்மாவின் ஜோதி எங்கும் ஒளி வீசிடவே. மனதின் ஆசைதுதான், மனதின் ஆசைதுதான், உன் மடி மீதில் வாழ வேண்டும் சுகமாகவே. மனது என்று முன்னோடு இசைந்தாடவே. மனதில் ஒரு போதும் கூடாது பழிபாவனை, வேண்டும் எல்லோர் மீதும் கனிவே சுபபாவனை. அனைவர் மனமும் பிரபுவிடம் அன்பில் மூழ்கவே, அனைவர் மனமும் பிரபுவிடம் அன்பில் மூழ்கவே. வாழ வேண்டும், வாழ வேண்டும் சுகமாகவே. மனது என்று முன்னோடு இசைந்தாடவே. உலகம் நாம் வாழ வீடாக மாறி போகுமே, மனிதர் மனமெல்லாம் சொந்தமாகி போகுமே. சேவை என்னும் மூச்சிலே அன்பும் ஒளிரவே, சேவை என்னும் மூச்சிலே அன்பும் ஒளிரவே. வாழ வேண்டும், வாழ வேண்டும் சுகமாகவே. மனது என்று இசைந்தாடவே. ஆத்மாவின் ஜோதி எங்கும் ஒளி வீசிடவே. மனதின் ஆசை இதுதான், மனதின் ஆசை இதுதான், உன் மடி மீதில் வாழ வேண்டும் சுகமாகவே. மனது என்றும் உன்னோடு இசைந்தாடவே.